என் தங்கை அழிடா,
சரிம்மா, அப்படியே முடி மாறி வாம்மா. அப்படியே மாறி வாம்மா.
அவளால வர முடியலடாலி. இந்த மண்ணுக்குள்ள
ஆ.
மூணு மாதத்துக்கு முன்பு
ம்.
ஒரு சுபகாரியம் நடந்தது.
ஆமாம். யார் இந்த வீட்டுலையாம்மா?
அப்போ
இந்த வீட்டுக்கு உரியவங்கள்தா இல்லை வெளியாள்தாம்மா? ஏன்னா நடக்குது.
இவளுக்கு உரியவங்க
ஆ.
விலகுதா சுபகாரியம் நடந்தது.
ஆ. ம்.
அப்போ என் தங்க ஆனந்தமா வந்தா.
ம்.
அன்னைக்கு அவளுக்கு இரு காவு கொடுத்தது.
ம். ஆமாம்.
அந்த நேரத்துல என் தங்க கனி கொடுத்தா.
ம். ம்.
அந்த கனி பயன்படுத்தல.
இங்கேயாம்மா?
ஆம்,
அது என்கிட்ட கொடுக்கலையாம்மா.
அன்று இரவே
ஆ.
அந்தி சாய்ந்து அவனும் இந்த மண்ணுக்கு வந்தான்.
ஆ. யாரும்மா?
என்னடா நான் அட்வான்ஸ் வந்தா இல்லையா?
ஆ.
அவன் வந்து
அந்த கனி என்கிட்ட கொடுக்கலம்மா. அவங்க
இந்த மண்ணுக்கு கொடுத்தது.
என்ன இதெல்லாம் திருப்பி நீ வாங்குற?
என்கிட்ட கொடுக்கலையே.
இந்த மண்ணுக்கு கொடுத்தது ஒரு மங்க கையில.
அப்படியா?
என்ன திங்கக்கிழமை வந்துட்டாங்களா?
இந்த மண்ணுக்கு
அது எனக்கு ஆ.
நான் போய் பார்க்க
இந்த மண்ணுல வாக்கப்பட்டு வந்த மக கையில கொடுத்தது.
ம். அது நம்மளுக்கு தெரியாது.
ரெண்டு வீடு வந்துட்டாங்களா வரலையா?
நான் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு தெரிஞ்சதுதான் நான் சொல்லுவேன்.
அதனால அப்போதே இந்த மண்ணுக்குள்ள ஒரு தீங்கு இருக்கு, அதை விடுவின்னு கொடுத்தது.
ஆ. ஆ.
அதை விடுவிக்கல.
நீ எதுக்கு அந்த மாதிரிலாம் கொடுக்குற?
சரிம்மா, அது அப்புறம் பா இது பண்ணிக்கம்மா.
உனக்கு என்னதுக்கு அந்த வேலை?
இப்போ அதான் உன் மக வந்து பார்த்துக்கோங்க.
நான் அந்த கதையெல்லாம் உன்ன கேட்கல.
இப்போ மக்களுங்க வந்துக்கிறாங்க.
எனக்கு நான் முட்டை காசு வாங்கி என்கிட்ட நீ கொடுக்கணும். நீ நீ என்ன வாங்குறது முதல்ல?
கனி கொடு.
நான் பரசுராமன் கொடுத்துட்டியாமே, பரசுராமன் தான் நீ கொடுக்குற. இல்ல அப்ப எப்படிதான் எனக்கு நம்ம வந்து அனுப்புவாங்க அவங்களா? நான் கேட்கறேன் உன்னை.
அவ மண்ணுல அமர்ந்து நான் கூறினது ஒண்ணு, அவ செய்தது ஒண்ணுடா.
ம். ம். யாரும்மா?
இப்ப இருந்தா உனக்கு எல்லாமே இப்போ
அவ வரமாட்டேன்றாம்மா, வீட்டுக்கு வந்து வரமாட்டேன்றாம்மா. எங்கேயும் போக மாட்டேன், நீ போக மாட்டேன்ற.
உனக்கல்ல
ம்.
என் மகன்.
ஆ, சொல்லுமா.
நான் கூறினது ஒண்ணு, அவ செய்தது ஒண்ணு.
ஆ.
என்ன திங்கக்கிழமை ரெண்டு வாரம் யாரு
சரிம்மா, என்ன பண்ணுறதும்மா இப்போ?
நான் முக்கனி கொடுத்து
வாங்குறது முதல்ல?
ஆ.
மூணு திசையில நான் கொடுக்க சொன்னேன்.
ஆ. ஆ.
அதுல கவனம் தேவைன்னு சொல்லி கொடுத்தேன்.
ஆ.
ஆனா அவ கொடுத்த கனியே ஒரு கனி கூட சரியில்லடா.
ஆ. ஆ.
முக்கனியுமே அவ கொடுத்தது மாறி மாறி தாண்டா கொடுத்தா.
ஆ. ம்.
இல்லத்துல உடைக்க வேண்டிய கனிய அவ கங்கையில கொடுத்துட்டாடா.
ம்.
மாற்றி மாற்றி பண்ணி
நானும்
அதே மாதிரி நான் நீருக்கு கொடுத்த கனிய அவ இல்லத்துல கொடுத்துட்டா, இல்லத்துக்கு கொடுத்த கனிய நீருக்கு கொடுத்துட்டா. அப்போ சுற்றி சுற்றி அடிக்காம என்ன அடிக்கும் கூறு?
அம்மாடி அந்த அம்மா மாரி பண்ணிட்டாம்மா. நான் என்னம்மா பண்றது?
சரிம்மா, என்ன பண்ணுறது? அதுக்கு மாற்றி தான் பண்ணணும்.
ஆமாம்மா,
அது நீ தான் விட்டு கொடுக்கணும்.
நான் அப்போதே பல முறை கூறேன், கனி அதிகரிக்காத அதிகரிக்காதன்னு.
சொன்னம்மா.
ஒவ்வொரு முறையும் என் மக கூறுறா, நானும் கூறுறேன். ஆனா புத்திக்கே திகட்டல. அத்தனை கனி வாங்கி ஒரு கனியும்
ஒண்ணு போனா ஒண்ணு கடவுள் வாய்ப்புல நீ ஏம்மா
அவதான் இல்லத்து கனி எடுத்து போய் கங்கையில குடுத்துட்டாளடி. அப்புறம் எப்படி உன் மண்ணுக்குள்ள நன்மை நடக்கும்? உதர கனியை கொடுக்க சொன்னா அதை உன் மண்ணுக்குள்ள கொடுத்துட்டா. உன் மண்ணுக்குள்ள கொடுக்க வேண்டிய கனியை உதர கனியாக கொடுத்துட்டா. அப்போ கொடுத்த கனியை முக்கனியை மாத்தி மாத்தி கொடுத்தா எப்படி
அம்மாவே கொடுத்துட்டாங்கம்மா. அந்த அம்மா எடுத்து நான் கம்முன்னு விட்டேன்.
நான் பல முறை கூறி கூறி கொடுத்தேன். கூறினா இல்லையா?
போடணும்மா, நீ
அந்த கனியை அவ இவ் இந்த கனியை கொண்டு போய் அவ முச்சந்தில கொடுத்தனாலதான் உன் மண்ணுக்குள்ள பல சூழ்நிலை நடந்து உன்னை திரும்ப இல்லத்துக்குள்ள வர வேணாம், நீ முச்சந்தில நில்லடின்னு அந்த இல்லத்துல வாக்குவாதம் நடந்தது.
ஆ ஒரே சண்டைம்மா, ஏன் வர போன்றாம்மா என்ன காலையில போய் அடியும்.
அதை தானடி கூறுறேன்.
ஆமாம்மா,
நீ ஒற்றுமையா இருக்க வேண்டிய கனி கொண்டு முக்கந்தில கொடுத்தா அப்ப மூணு திசையில நிக்காம எப்படி நிப்ப கூறு?
எங்க அம்மா நின்று ஒரே சண்டை போறான். என்னை பார்க்க சொல்ல சகல சகலன்னு சொல்லு. இங்க என்ன வேலை ஓடுன்றான் என்ன. ம்
நான் அடக்கி வச்சு அவனை கட்டுக்குள்ள வச்சிருந்தவன நீங்க கட்டை உடைச்சு விட்டா நான் என்னடி பண்ணது கூறு?
ஆமாம்மா, நீ அம்மா பார்த்தோம்மா, அம்மா அந்த மாதிரி பண்ணிட்டான். நான் அம்மா பண்றது அந்த அம்மா அந்த மாதிரி பண்ணி மதிக்க மாட்டேன், சொல்ற பேச்ச கேட்க மாட்டான். நான் அம்மா பண்றது.
நான் அதை தொழில் முன்னேறணும்னு கொடுத்த கனிய அதை விரயமாக்கணும்னு அங்க கொண்டு போய் விரயமாக்கிட்டு வந்துட்டான்.
ம்
அப்ப எப்படி அது முன்னேறும்? உனக்கு எப்படி அது நன்மை பிறக்கும் கூறு?
ஆமாம்மா, தப்புதாம்மா.
இன்னைக்கு தான் அவர் வந்தா வீரப்ப சாரு.
ஆ
ஆ
பண்ணிட்டாங்கம்மா, சொல்றாங்கம்மா.
அந்த கனியை மறுபடியும் அது முறைப்படி
ஆ
அவன்
கொடுத்தா மட்டும்தான் அது முன்னேறும், அல்லன்னா அது முன்னேறாது.
அதான் திங்கக்கிழமை வந்துடுறேன். அது காசு அட்வான்ஸ் கூட எப்படா பண்ணுறது?
சரிம்மா, முறையாக கொடுமா. என்னைக்கு செய்ய சொல்கிறேன் சொல்லு.
இதை உன் இல்லத்துக்குள்ள வச்சுக்கோ,
சரி, என்னைக்கு அந்த இந்த வீட்டுக்கா அங்கத்துக்காம்மா?
சரி, அதை வாங்கி வச்சுக்க.
இந்த ஆட்டோ பையன்
நீ வசிக்கும் இல்லத்துல வச்சுக்கோ.
நீ இருக்கிற இடத்துல நான்
ஆ நான் இருக்கிற இடத்த பரவாயில்லம்மா, வீடு இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குமா?
அதான் டாக்டர் வருவாங்க
குறை இல்லாம நான் வச்சுக்கிறேன்டி.
சரிம்மா, சந்தோஷம்.
பார்த்தா டாக்டர் வரல.
நான் தான் அன்னைக்கே
அதான் அந்த பையனுக்கு
சரிம்மா.
சொன்னேன்லடி, குறை இல்லாம வச்சுக்கிறேன்.
ஆ
நான் சிறு சிறிதா கூட நான் பழுது பத்தி தரேன் அவளை.
திங்கக்கிழமை தரேன்.
சரிம்மா.
வரல அவரு.
பாப்பாக்கா?
திங்கக்கிழமை வந்துடுறேன்.
அந்த மண்ணுக்குள்ள இருக்கிறத
கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க
சரிம்மா சரிம்மா.
சரிம்மா.
அம்மா ஒண்டி வீட்டில் இருக்கிறாங்க.
அம்மா கிட்ட கேட்கட்டுமா?
ஒரே இதான்
இக்கனிய செவ்வாய்க்கிழமை
ஆ
அஞ்சு வருஷமா தூங்கினா அங்கதான் டாக்டர்கிட்ட வேலை
பெருகுனா மட்டும்தான் அன்றே பெருகி அன்றே வரையமாக்க வேண்டும்.
எந்த கனிம்மா?
செய்யறாங்க பொண்ணு.
அதை மூணு திசைக்கு சொன்னாங்கல்ல, மாற்றி பண்ணிட்டாங்களா?
இன்னைக்கு வந்து அந்த பையன் தான் அந்த ஆட்டோ ஓட்டுற பையன் தான் அவனுக்கு
அதை
இப்ப கனி எதுவுமே இல்லையே
தான் வீடு.
யார் அவங்களுக்கா?
அம்மாவுக்கு.
நான் கூறுவது விலகுதா விலகலையா?
ஒரு பையன் கேள்வி வந்தாலும் ஆட்டோ ஓட்டுற பையன்
அன்றே பெருகி அன்றே விரயமாக்க வேண்டும்.
அன்றைக்கே வாங்கி அன்றைக்கே செய்யணுமா? இப்போல்லாம் வாங்கி போய் வைக்கக்கூடாதான்.
சரி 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 அக்கா. ஆ சரிம்மா, நான் மாதிரி கூட்டின்னு வரேன் அந்த அம்மா சொல்லிட்டு அன்னைக்கே ஒரு நாள் ம் ம்
செவ்வாய்க்கிழமை அன்றைக்கே வாங்கிட்டு வா, இட்டுன்னு வா. இட்டுன்னு வந்து பார்த்து கா மத்தியானமாக வரல, மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கு வந்து வாங்கிட்டு வச்சுக்கின்னு சாயந்தரமாக வேலையை முடிச்சு விட்ருவோம்.
ம் சரி அண்ணா.
அவ்வளோதான்.
ம் சரி. மிஷின் ம் அம்மா மிஷினுக்கு ஒன்று ஓடுற மாதிரி ஒரு கனி கொடுமா.
எழுதி வச்சுக்க பேப்பரில். அதுதான்
அதை தானடி சொல்றேன்,
அன்றைக்கே வாங்கிக்கம்மா.
வேணாவா? சரி சரி.
உனக்கு புத்தி கேட்கலையா?
தெரிலம்மா தெரில.
முதல்ல அது கீழே எடுத்துட்டு அப்புறம் நன்மை சேரு, அப்பதான் உனக்கு அது கை கொடுத்து வரும்.
சாரிம்மா. சரிம்மா சரிம்மா. ஆ சரிம்மா, நான் கூட்டின்னு வரேன் அந்த அம்மா. என் வண்டிக்கு மட்டும் ஒன்று தான் வண்டி. ஆம்மா நல்லா போய் இடிச்சிட்டு போயினே இருக்கிறாங்கம்மா போன வாரம் என்ன.
அவளை கொண்டு போய் மாத்தி கொடுக்க சொல்லு, நீ நல்லா இருப்ப.
ஆ அதுதாம்மா பண்ணிட்டேன். எனக்கே காவு அடிக்குதும்மா. என்னை மாற்றி மாற்றி உயிரோட வைக்க மாட்டாங்க, சாவ வச்சிருவாங்க போல என்ன சீக்கிரமா. நான் இருக்கிற அங்காளம்மா.
இத வாகனத்துல வச்சு அதை செய்து முடிச்ச உடனே இக்கனி உன் தலையை சுத்தி வாகனத்தை சுத்தி உன் இல்லத்துக்கு முன்ன இருக்க முக்கோட்டுல கொடு.
ம் ம்
இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு. அன்னைக்கு செஞ்சுட்டு முடிக்கிறல்ல, அன்னைக்கு உடைக்கணும் அது.
ம் அப்படியா?
அது வரையும் வண்டியில் வச்சு
அன்னைக்கு உன் மண்ணுக்கு போகும்போது உன் தலையும் உன் வாகனத்தை சுத்தி உன் இல்லத்துக்கு போற முக்கோட்டி ஒண்ணு இருக்குதுல்ல, அந்த முக்கோட்டுல கொடு.
ம் சரிம்மா. அப்போ வண்டி வேணாவா?
வண்டிக்கு தான் அது. டென்ஷன் இங்கிலீஷில் சொல்லுங்கிறாங்க.
வேணும்.
எல்லாத்தையும் சேர்த்து.
ஆ சரி
என் உடம்பு இப்போ பரவாயில்லையம்மா, சரியாயிடுமாம்மா?
சென்று வா, உனக்கு ஒரு குறையும் இல்லடி, நீ நன்றாக சென்று வா.
ம் சரி
சந்தோஷம். அப்போ அங்கேயே இருந்துட்டுமா, வீடெல்லாம் மாத்தலையா?
குறை இல்லை,
சந்தோஷமா. அதுதாம்மா கேட்குறேன்.
ம் சரி. அத்தாவை டென்ஷன் பண்ணிட்டு போதில்ல
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
நன்றாக உள்ளாய்.
ஆனா என்ன டென்ஷன் வீட்டுல நான் பல டென்ஷன் பண்றாங்க. உக்காந்துருப்போம் அம்மாண்ட.
இருக்கும். நான் வாங்கிக்கணும் பழத்தை கையில் கையில் தான் வாங்கி கையில் வாங்க. மூடி கொடுங்க. ஆ கொடுமா.
நீ கொண்டு போய் கொடுத்தா அதுக்கு பலன் வராதுடி.
ம். ம்.
விலகுதா?
ம்.
ஏன்னா அவன் என்ன ஒரு மாதிரி இருக்கு, இவன்
ம். ம்.
அவளே போட்டோ
என்ன ஒரு மாதிரி இருக்கு, இரண்டு
ம்.
தட்டி.
எண்ணமே ஒன்றாகவே அல்ல.
ம்.
விலகுதா?
ஆமா.
விட்டு கொடுக்க மனத்தப்புக்கும் உன் மாங்கல் வயிற்றுல பிறந்த கொடி கல்லடி.
ம். ம். ம்.
அவன் ஒண்ணு சொன்னா இவ பலது கூறுவா.
ம்.
விலகுதா?
ஆமா. அது போகாம ரெண்டு மாசம் இங்க எங்க இல்லைம்மா.
அதை தானடி சொல்ற, விட்டு கொடுக்கிற மனப்பக்குவம் அவளுக்கு அல்ல.
ம். ம்.
யார் எது சொன்னாலும் ஏத்துக்கூடிய பக்குவமும் அவளுக்கு அல்ல.
ம். ம்.
நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்ற நிலைமையில இருக்கா.
ம். ம்.
உன் கையால் வருகி கொடுத்தா அதுக்கு பலன் அல்ல.
ம். வரமாட்டேன்றாளவா?
அதுதான் கூறல, பலன் அல்ல, அவளுக்கு எண்ணமும் அல்ல.
ம். ம்.
அவங்க என்ன பண்றது? தப்பு என்ன அவங்க செஞ்சுட்டாங்க.
இப்ப அந்த பிரச்சனைக்கு கூட வந்துட்டு முன்னின்று பேசுறேன்னு சொல்ல முடியுமாம்மா?
நானா பண்ணுவேன்.
விலகல,
உங்க தம்பி இந்த பிரச்சனை போகாம இருக்குல்ல, அவர் நின்று முன்னின்று பேசி அனுப்புறேன்னு சொல்றாரு, முடியுமா இந்த மாதிரி?
முயற்சி செய்.
ம்.
விலகுதா?
ம்.
பலன் அல்ல, பலன் அதுல அல்ல, முயற்சி செய்ய சொல்.
ம். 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 இந்த குழந்தை
இக்கனி அவ பெருகவும் மாட்டாள், பருகவும் மாட்டாள். விலகுதா? அவ்விடத்துக்கு செல்லவும் அவளுக்கு மனம் அல்ல.
ம்.
அதை தந்திரமாக அவ ஆடை வைத்துதான் அவளை நகர்த்த முடியும்.
ம் ஏற்கனவே ரெண்டு ரெண்டு மந்த்தாக வச்சு சார் கம்முன்னு இருமா
புரியுதா?
அதை தான் கூறல, அவ ஆடை வைத்து அவ்விடத்துக்கு நகர்த்தலாம்.
புரியுதா? அவங்க துணி எடுத்துன்னு வந்து வச்சு கொடுத்தீங்களாண்ணா?
ம்.
இக்கனி என் மக கிட்ட கூட உனக்கு விளக்கம் தருவார்.
ஆ சரி, ஆ சரி, முடிஞ்ச பிறகு கேட்டுங்கம்மா.
இது நடுவில் வைக்கிறதுக்கா?
ஆ முடிஞ்சு முடிஞ்ச பிறகு கேட்டுங்க.
இது பைக்கு அன்னைக்கு அவங்க செய்கிற அன்னைக்கு முக்கோட்டில் எடுத்துன்னு ஓடின்னு
பையன் ஒரு வண்டி வாங்கணும்
என்னை சுற்றி பைக்கு தான் நிற்க வச்சு நானும் சுற்றி போகிறேன் அப்படி பைக்கோட.
ஆட்டோவில் வாங்கணும்.
கை மேலே.
குறை இல்லை, அமையும்.
ம்.
விலகுதா?
ஆ சரி.
இக்கனியை
ம்.
பூஜாரியில் வைத்துக்கொள்.
நான் இருக்கிறேம்மா.
ஆம்,
உங்கள் வீட்டில் தான், உங்கள் வீட்டில் தான். சரிம்மா, முடிஞ்ச பிறகு கேட்டுங்க. சரி சார், பதினாறு குழந்தைங்களுக்கு கொடுத்து.
உக்காந்துக்கோ சாமி. அம்மா தாத்தாவுக்கு சொல்லுமா அப்படி நிறையா
என்ன?
ம்.
ஆ
அவளுக்கு ஒரு குறையும் இல்லடி, அவன்
உடம்பு முடியல முடியல
எதுக்கு
நன்றாக உள்ள
பத்துங்க அடுக்குதும்மா.
எனக்கு எனக்கு.
எதுவுமே ஓமார் கூட முடியல எழுதுறதுக்கு.
உங்களுக்கா?
சிறு கனி கொடு.
உடம்பு முடியலன்றா. ஏந்துக்கிறன்னா ஏழரை மணி ஏந்துக்கிறா, அப்பால ஏந்து ஓடுறாக்கா ஸ்கூலுக்கு. முடியலையான் கேட்டா.
இக்கனியை ஐந்து தொட்டு சாறு இன்றே விலகுதா? இதை உன் நாவில் விற்று உன் அங்கத்தை சுற்றி அப்பாற்பற்று உடல் நாளை தெளிந்து நிற்கும். உனக்கு ஒரு குறையும் இல்லடி, நன்றாக கொள்வாய். ஆயா இருக்க வரைக்கும் உனக்கு ஒன்றும் அல்ல.